அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா மறைவால் பன்னீர்செல்வம் முதல்வரானார். இதனால் கட்சியின் மூத்த நிர்வாகிகளில் யாராவது ஒருவர் அதிமுக பொதுச் செயலாளர் ஆவார் என தொண்டர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் பொதுச் செயலாளர் பதவிக்கு ஜெயலலிதாவின் தோழி சசிகலாவை தேர்வு செய்யும் வேலையில் மன்னார்குடி குடும்பத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்காக அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்களையும் வளைத்துள்ளனர். அவர்களும் சென்னை போயஸ் கார்டனில் சசிகலாவை சந்தித்து பொதுச் செயலாளர் பதவியை ஏற்குமாறு வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் கட்சியின் கீழ்மட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் இதை விரும்பவில்லை. இது குறித்து கிளைக்கழக உறுப்பினர்கள் கூறும்போது, எந்த தேர்தலாக இருந்தாலும் எந்த சிபாரிசையும் ஏற்காமல் கட்சி விசுவாசிகளை ஜெயலலிதா வேட்பாளராக அறிவிப்பார். ஜெயலலிதா உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு அப்பல்லோ மருத்துவமனையில் செப்டம்பர் 22ஆம் தேதி இரவு அனுமதிக்கப்பட்டார். அதே மாதம் 26ஆம் தேதி உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் பட்டியல் வெளியானது. பட்டியலில் இருந்த பலர் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், சசிகலா குடும்பத்தினர் சிபாரிசு செய்தவர்களாக இருந்தனர். இது தொண்டர்களிடம் பெருத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியதால் ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்தபோதும் வேட்பாளரை மாற்றக்கோரி பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டனர். நீதிமன்ற வழக்கால் உள்ளாட்சி தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தற்போது ஜெயலலிதா மறைவால் கட்சியினர் வேதனையில் உள்ளனர். ஆனால் ஜெயலலிதாவால் பொறுப்புகள் அரசு பதவிகளுக்கு வந்தோர் பதவியில் நீடிப்பதற்காக பொதுச் செயலாளர் பதவியை ஏற்குமாறு சசிகலாவை வலியுறுத்தி வருகின்றனர். இது எங்களுக்கு பேரதிர்ச்சியாக உள்ளது. எனவே கட்சியை வழிநடத்த சசிகலாவுக்கு வாய்ப்பு வழங்கினால் உள்ளாட்சி தேர்தலை புறக்கணிப்போம். அது அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்றால் முதல் முறையாக மாற்று கட்சியினருக்கு ஓட்டு போடுவோம் என தெரிவித்துள்ளனர். எனவே சசிகலா அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆகும் பட்சத்தில் அது கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமே இல்லை. நன்றி.